பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி மூன்று, இறை வார்த்தை பத்து. அவரை நொறுக்கவும் நோயால் வதைக்கவும் ஆண்டவர் திருவுளம் கொண்டார். அவர் தம் உயிரை குற்ற நீக்க பலியாக தந்தார். எனவே தம் வழிமரபு கண்டு நீடு வாழ்வார். ஆண்டவரின் திருவுளம் அவர் கையில் சிறப்புறும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய பெயரினால் எதையும் கேளுங்கள், அவர் உங்களுக்கு கொடுப்பார். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு செய்வேன் என்று அவரே வாக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே இயேசு என்கின்ற பெயரினால் நாம் செபிக்க வேண்டும். இயேசுவை, அவருடைய தந்தையை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். தன்னுடைய ஒரே பேரான மகன் மீது அவர் அளவற்ற அன்பு கொண்டு இருந்தார். அவரையே நமக்காக பலியாக கொடுத்தார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் எதை செய்தாலும், எதை குடித்தாலும், எதை உண்டாலும் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாம் செய்யக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய உயிரை கொடுத்து நொறுக்கப்பட்டார். பாருங்கள், இந்த உலகத்திலே ஒரு சிறிய பிரச்சனை நமக்கு வரும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் சில துன்பங்கள் வரும் பொழுது நமது மனம் உடைந்து போய்விடுகின்றது. நாம் நொறுக்கப்பட்டு விடுகின்றோம், உடைந்து போய்விடுகின்றோம், கண்ணீர் வடிக்கின்றோம், கவலை சொரிந்த முகத்தோடு நாம் அலைந்து திரிகின்றோம். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நம்மை தேடி வருகின்றார். நம்மோடு கூட இருக்கிறபடியினால் அவர் நம்மை அப்படியே ஏற்றுக்கொண்டு நமக்காக நொறுக்கப்பட்டார். நம்மை அவர் தாங்கி கொண்டார். நமக்காக சிலுவை மரணத்தை அவர் ஏறெடுத்து கொண்டார். எனவே இந்த நாளிலே அவரை தேடி வந்திருக்கக்கூடிய நாம் நமக்குள் இருக்கக்கூடிய கவலைகளை மட்டுமே சிந்தித்து கொண்டு இல்லாமல் ஆண்டவரை நமது கண் முன்பாக வைத்து நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வரும் பொழுது நீங்கள் அவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எவ்வளவோ ஆசீர்வாதங்களை நாம் பெற்றிருக்கின்றோம். எவ்வளவோ ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கின்றார், நம்மை பாதுகாத்து இருக்கின்றார், நோயில் விழுந்து விடாதபடி நம்மை தாங்கி இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவரை தேடி வரும் பொழுது நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். பாருங்கள், நாம் ஒரு பெரிய மனிதரை சந்திக்க போகின்றோம். ஒரு எம்எல்ஏயோ எம்பியையோ அல்லது ஒரு குருவானவரையோ ஆயரையோ நாம் சந்திக்கும் போகும் பொழுது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொண்டு செல்வோம். அவர்கள் உண்ணக்கூடிய உணவாயிருக்கலாம், பழங்களாயிருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு துண்டாக இருக்கலாம், ஒரு சால்வாக இருக்கலாம். அதை நாம் அவருக்கு பரிசாக கொடுக்கின்றோம். ஆனால் ஆண்டவரை தேடி வரும் பொழுது நாம் அநேக முறை நன்றி அற்றவர்களாய் இருக்கின்றோம். இந்த உலகத்திலே நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டு இருப்பதற்கு ஒரே ஒரு காரியம் காரணம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏன் தெரியுமா? அவர் நமக்காக உயிரை கொடுத்து நம்மை மீட்கவில்லை என்றால் நீங்களும் நானும் நம்முடைய பாவத்தின் நிமித்தம் எப்பொழுது அழிந்து போயிருந்திருப்போம். நம்முடைய சமுதாயமும் நம்முடைய குடும்பமும் இந்த உலகமும் இந்த உலகத்திலே யாரும் வாழ்ந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அழிந்து போயிருக்கும். அன்பார்ந்தவர்களே, சோதோம் கொமோரா என்கின்ற இரண்டு நகரத்தையும் குறித்து நாம் பைபிளில் வாசிக்கின்றோம். கந்தகம் நெருப்பு அந்த இடத்திலே தாக்கியது. அங்கே இந்த நாள் வரை எந்த ஒரு மனிதரும் வாழ முடியாதாம். ஏனென்றால் ஆண்டவருடைய சாபம் அந்த நகரத்தின் மீது வந்தது. நாம் இந்த உலகத்தில் வாழுகின்றோம். நமக்காக நொறுக்கப்பட்ட அந்த கல்வாரி சிலுவையை உற்று நோக்க வேண்டும். கல்வாரி நாதரை உற்று நோக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். எதற்காக அவர் எனக்காக நொறுக்கப்பட்டார்? எதற்காக ஒரு வேதனையுற்ற மனிதராக இருந்தார்? எதற்காக என்னுடைய பாவங்களினால் வேதனைகளினாலும் அவர் தன்னுடைய உடலிலே அடித்து நொறுக்கப்பட்டு சதை முழுவதும் கிழித்து தொங்கிய நேரத்திலும் கூட மௌனமாக இருந்தார் என்று நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு உரத்த குரலில் கூறி உயிர் துறந்தார் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இறந்தார். அவர் ஏன் நம்மளை தேடி வர வேண்டும்? ஏன் நம்மை அன்பு செய்ய வேண்டும்? ஏன் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் ஒரே ஒரு பதில்தான். ஆண்டவர் அவருடைய சாயலாக நம்மை படைத்தார். அவருடைய உயிர் மூச்சு நமக்குள் இருக்கின்றது. அந்த உயிர் மூச்சை கரை படியாதபடி அந்த ஆத்துமாவை அவருடைய கரத்தில் கொடுக்க வேண்டும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக மற மரித்தார் என்பதையும் நாம் உணர்ந்து இருக்கின்றோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மறை நூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்தார். யாருடைய பாவங்களுக்காக? நமது பாவங்களுக்காக, நம்மளுடைய தீய செயல்களுக்காக, நாம் இந்த நாளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைக்காக, நம்மளுடைய குடும்பத்திற்காக, இந்த உலகத்திற்காக, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் அவர் இறந்தார். அதை நாம் நினைத்து பார்க்கிறோமா? என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் மட்டுமே வாழ்ந்திருக்க வேண்டும், அவனுக்கு அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நினைத்து பார்க்கிறீர்களா? அல்லது பெயர் கிறிஸ்தவர்களாய் இருந்து பெயர் அளவிற்கு மட்டுமே ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போய்விட்டு நீங்கள் திரும்பி வருகிறீர்களா? அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், நாம் எந்த அளவையால் அளக்கிறோமோ அதே அளவையால் நமக்கும் அளக்கப்படும் என்று கொலோசெயர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தன் மகனது சாவின் வழியாக கடவுள் உங்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். பாருங்கள், இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். தந்தை கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி உங்களுக்கும் நமக்கும் அவருக்கும் இடையில் ஒரு பாலத்தை உருவாக்கின்றார். அந்த பாலம்தான் கல்வாரி சிலுவை. உங்களுக்காக நொறுக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது நடுவில் இருக்கின்றார். உங்களுக்காக வேதனையுற்ற மனிதராய், முள்முடி சூட்டப்பட்டவராய், இரத்தம் சொட்ட சொட்ட உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பார்த்து கொண்டு இருக்கின்றார். என் மகள் என்னை நோக்கி வரமாட்டாளாம், என்னுடைய மகன் என்னை தேட மாட்டானாம், இந்த குடும்பம் ரட்சிக்கப்படாதாம், இந்த குடும்பத்தை நான் குடும்பத்திற்காக நான் அடித்து நொறுக்கப்பட்டேனே, என்னை அவர்கள் எனக்காக என்ன செய்தார்கள்? நான் கேட்பது ஒரே ஒரு கேள்விதானே, அந்த மன மாற்றம் ஏன் அவர்களிடம் இல்லை என்கின்ற ஒரு வருத்தமுற்ற மனதோடு உங்களை பார்த்து கேட்கின்றார். பிரியமானவர்களே, இதுவே தகுந்த நேரம். இப்பொழுது ஆண்டவரிடம் திரும்புவோம், ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம், நம்மளுடைய வேதனைகளை ஒப்புக் கொடுப்போம், பாவங்களை ஒப்புக் கொடுப்போம், மனம் மாறுவோம், அவரை ஏற்றுக்கொள்வோம். என்னோடு இணைந்து மன்றாடுவீர்களாம்? ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலே நீரே எங்களுக்கு தாயாகவும் தகப்பனாகவும் இருக்கின்றீர். நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். நீர் எங்களுக்காக கல்வாரியில் எல்லா பாடுகளையும் சுமந்தீர், எங்களுக்காக நொறுக்கப்பட்டீர், வேதனையுற்ற மனிதராய் இருந்தீர், எங்களுக்காக சிலுவையை சுமந்தீர். எங்களை இந்த நாளில் நல்லதாக வைக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் செய்யக்கூடிய பாவத்தை பொருட்படுத்தாதபடி ஒவ்வொரு நாளும் தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டு இருக்கின்றீர். தகப்பனே, நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஐயா. நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை வழிநடத்தும் சுவாமி. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தவறுவது இல்லை. நாங்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு என்னவென்றால், நாங்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் உம்மிடம் வந்து ஜெபிக்காமல் இந்த உலகத்தில் வாழ்வதுதான். இந்த நாளிலே முழுமையாய் ஒப்பு கொடுக்கின்றோம், எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களோடு இணைந்து யாரெல்லாம் தவறு செய்தார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்களையும் மன்னித்து ஏற்று ஏற்றருளும் அப்பா.
இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணைநாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.